வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஓட்ஸ் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி வந்து நம்ம ஓட்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ வந்து நான் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடேறட்டும். எண்ணெய் சூடேறிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுடலாம். இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். பச்சை வாடை போட்டோம். தக்காளி நான் 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஏதாவது ஒரு காய் பண்ணால் போட்டுக்கலாம். என்கிட்ட கேரட் மட்டும் இருந்தது, நான் கேரட் போட்டுக்கிறேன். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ மசாலா வடெல்லாம் போயிட்டுங்க. இப்போ வந்து நம்ம வந்து டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், 1 டீஸ்பூன். 1 டீஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிக்கலாம்.
இப்போ எந்த காய்கறினாலும் போடலாங்க. நான் வந்து கேரட் மட்டும் தான் போட்டேன். நம்ம எந்த காய்கறி பிடிக்குமோ இதெல்லாம் போடலாம். இப்போ வந்து நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். வந்து உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ கொதிச்சுட்டு இப்போ ஓட்ஸ் போட்டுடலாம். நான் ஒரு கப்பு ஓட்ஸ் எடுத்திருக்கேன், இது போட்டுடலாம். இது ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுங்க. இப்போ ரெடி ஆகிட்டுங்க. 5 நிமிஷம் ஆச்சு, வெந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.